அனைவருக்கும் வணக்கம். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சியான ஆம் ஆத்மி படுதோல்வி அடைந்துள்ளது. இரண்டாவதாக காங்கிரஸ் 0 இடங்களை பெற்று ஹாட்ரிக் 0 என்று சாதனை படைத்துள்ளது. மூன்றாவதாக 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக அங்கே ஆட்சி அமைத்துள்ளது. டெல்லியில் இப்படிப்பட்ட மாற்றம் எப்படி நடந்தது என்று கேள்வி எழுகின்ற பொழுது RSS இயக்கத்தினர் பாஜகவின் வெற்றிக்காக தீவிரமாக பணியாற்றினார்கள் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே பாஜகவானது ஹரியானா மாநிலத்தில் தீவிரமாக பணியாற்றியதில் அங்கு 90 இடங்களில் 48 இடங்களில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அடுத்ததாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் RSS ஆனது தேர்தல் களத்தில் பணி செய்தால் 288 இடங்களில் 237 இடங்களில் வெற்றி பெற்று அங்கேயும் ஆட்சி அமைத்தது. தற்பொழுது டெல்லி சட்டமன்ற தேர்தலில் RSS தொண்டர்கள் மற்றும் அதை சார்ந்த இயக்கங்கள் தீவிரமாக வேலை செய்ததில் டெல்லியில் உள்ள 70 சட்டமன்ற தொகுதிகளில் 48இல் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. கேஜ்ரிவால் தோற்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? 2011ஆம் ஆண்டு அண்ணா ஹசாரே நடத்திய ஆன்டி கரப்ஷன் ஊழலுக்கு எதிரான இயக்கத்தில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தான் ஒரு எளிய மனிதன், ஊழலுக்கு எதிரானவன், ஆட்சிக்கு வந்தால் கூட நான் என்னுடைய வீட்டிலிருந்தே நான் நிர்வாகத்தை செய்வேன், முதல்வருடைய இல்லத்திற்கு குடியேற மாட்டேன் என்பதாக சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து மக்களோட மக்களாக பழகியதால் அவர் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அவருடைய பிம்பமானது மிக எளிமையான மனிதர், நடுத்தர வர்க்கத்தினர், சாதாரண ஆடைகளை அணிந்து கால்களில் அவாய் செப்பல் அணிந்து கொண்டு செல்பவர், ஊழலுக்கு எதிரானவர், மக்களுக்கு சேவை செய்பவர். இதுதான் அவருடைய பிம்பம். அதற்கேற்றார் போல அங்குள்ள மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து வெற்றி பெற்றவர். அதாவது தினமும் 700 லிட்டர் குடிதண்ணீர் இலவசமாக தருவது, மின்சார யூனிட்டில் 300 யூனிட் இலவச மின்சாரமாக வழங்குவது மற்றும் இலவச பஸ் மற்றும் மானியத்தில் ரேஷன் மற்றும் மொஹல்லா கிளினிக் போன்றெல்லாம் நடத்தி மக்களிடையே இலவசங்கள் மூலமாக தன்னை உயர்த்தி கொண்டவர். அது மக்களுக்கு நன்மையும் தந்தது. ஆனால் இந்த நிலையில் அவர் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் பாஜகவானது இலவசங்களை நிறுத்திவிடும், உங்களுக்கு எந்த பலனும் தராது மற்றும் அங்கு அங்கீகாரம் இல்லாத காலனிகள், அதாவது ஸ்லம்ஸ், அதில் லட்சக்கணக்கான மக்கள் குடியிருக்கிறார்கள். அதை பாஜக முற்றிலுமாக இடித்து உங்களை அகற்றிவிடும், எனவே பாஜகவுக்கு வாக்களிக்காதீர்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அது மட்டுமல்ல, தான் சிறைக்கு செல்லாமல் இருக்க மக்கள் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் வாக்கு கேட்டார்.
இது எந்த இடத்தில் கேஜ்ரிவால் தோற்று போனார் என்றால், கேஜ்ரிவால் ஒரு எளிமையான மனிதர் அல்ல, அவர் ஊழலுக்கு எதிரானவர் அல்ல என்பது மக்களிடையே பரவியது. அதாவது கேஜ்ரிவால் தன்னுடைய முதல்வர் இல்லத்தை மிக நவீனமயமாக இன்டீரியர் டெக்கரேஷன் செய்ததில் சுமார் 48 கோடி செலவு செய்ததாக அவருடைய வீடு வீடியோ மூலமாக மக்களிடையே பரவிய பொழுது மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இப்படி எளிமையான பிம்பம் உடைந்து போனது. இரண்டாவதாக, நேர்மையானவர், ஊழலுக்கு எதிரானவர் என்ற பிம்பம் உடைய காரணம் என்னவென்றால், லிக்கர் கேட் என்ற சாராய ஊழல். சாராய டெண்டரில் முறைகேடு விட்டதாக இவர் பல கோடிக்கணக்கான ரூபாயை சுருட்டிவிட்டார். அது மட்டுமல்லாமல் தெலுங்கானாவில் உள்ள முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதாவுடன் தொடர்பு இருக்கிறது என்று அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த வழக்கில் கேஜ்ரிவால் சிறைக்கு சென்று ஜாமீனில் தான் வெளியே வந்து முதல்வர் பதவியும் ராஜினாமா செய்து பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் அவர் ஊழல்வாதி, ஊழல் செய்கிறார், எனவே ஊழலுக்கு எதிரானவர் அல்ல என்று அவருடைய பிம்பம் ஒட்டுமொத்தமாக உடைந்து போனது. இதே அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவானது அவருக்கு தந்தது. இது ஒரு வீழ்ச்சியானது. இது மட்டும் வெற்றிக்கு போதுமா என்றால் போதாது. ஏனென்றால் பாஜக 27 ஆண்டு காலம் அங்கு ஆட்சியில் இல்லை. இந்த நிலையில்தான் RSS தொண்டர்கள் மக்களிடையே மிகப்பெரிய பணியாற்றினார்கள். எப்படி என்றால், டெல்லி சட்டமன்ற அனைத்து தொகுதிகளையும் 8 விபாக், அதாவது 8 ஜோன்களாக பிரித்து கொண்டார்கள். 30 மாவட்டங்களாக கணக்கிட்டு 173 நகர் என்று பிரித்து அங்கே களமிறங்கினார்கள். கிட்டத்தட்ட ஒரு குழுவுக்கு 8 முதல் 10 பேர் என்று அவர்கள் door to door micro management என்று ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி, அதாவது அவேர்னஸ், விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இப்படியாக ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி கூட்டங்கள் மட்டும் 50,000க்கு மேல் நடத்தப்பட்டன. அதை தவிர 13,000 பூத்து கமிட்டி மீட்டிங்களும் RS தொண்டர்கள் நடத்தியுள்ளார்கள். இது மிகப்பெரிய மக்களிடையே ஒரு தொடர்பு அவர்களால் ஏற்படுத்த முடிந்தது. அதாவது குறிப்பாக டெல்லியில் வெளி மாநிலத்திலிருந்து வளர்க்கின்ற உழைக்கும் வர்க்கமானது ஜக்கி ஜோப்ரி, அதாவது JJ clusters என்று அழைக்கப்படுகிறது. இந்த JJ clusters என்ற ஜக்கி ஜோபரி மக்கள் இருக்கின்ற இடமானது 675 ஸ்லம்ஸ். அதே போல் 1770 JJ clusters Jaggi ஜோபரி குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த இடத்தில் RSS மிக தீவிரமாக பணியாற்றியது. அதாவது RSS உடன் இணைந்து சேவா பாரதி, விஸ்வ இந்து பரிஷத், அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், பாரதிய மஜ்தூர் சங், வித்யா பாரதி, Hindu Jagran Manch, Eklavya Vidyalaya, Vanvasi Kalyan Kendra என பல்வேறு இயக்கங்கள் களத்தில் இறங்கி அவர்கள் குழுக்களாக தினசரி மக்களை சந்தித்தார்கள். இந்த பணியானது நவம்பர் மாதம் கடைசி வாரத்திலிருந்து டிசம்பர், ஜனவரி என்று தேர்தல் நாள் என்று வரை அவர்கள் தீவிர பணியாற்றினார்கள். அப்படி பணியாற்றிய பொழுது ஜக்கி ஜோப்ரா போன்ற மக்கள் மத்தியிலும் மற்றும் அங்கீகாரம் இல்லாமல் ஸ்லம் ஏரியாவில் வாழ்கின்ற மக்கள் மத்தியிலும் தற்போதுள்ள ஆட்சியான கேஜ்ரிவாலுடைய ஆத்மி கட்சி ஒரு திறனற்ற ஆட்சி. உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை ஒழுங்காக நிறைவேற்றவில்லை, தடையின்றி குடிநீர் வழங்கவில்லை, மின்சாரம் தடைபட்டு போனது. அதேபோல் நீங்கள் பயன்படுத்துகின்ற போக்குவரத்து சாலைகள் சரியில்லை, கட்டுமானங்கள் அதாவது எதுவும் ஒழுங்காக செய்யவில்லை. அதேபோல் நீங்கள் நிரந்தரமாக அங்கீகாரம் இல்லாத காலநிலையிலேயே ஒரு மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறீர்கள். இவையெல்லாம் மாற்ற வேண்டுமென்றால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எந்த சலுகை நிறுத்தப்படாது. வழக்கம் போல அந்த இலவச குடிநீர், இலவச மின்சாரம், இலவச பஸ் மற்றும் மானியங்களில் ரேஷன் பொருட்கள் என அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் இங்குள்ள மக்களை யாரும் அற்புறப்படுத்த மாட்டார்கள். மாறாக பிரதமர் ஆவாஸ் யோஜனா மூலமாக பக்கா வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினார்கள். அதே போலவே பிரதமர் ஆவாஸ் யோஜனா மூலமாக சில வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு அந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதை அவர்களை நினைவுபடுத்தி உங்களுக்கு அனைத்து வளர்ச்சிகளும் மத்திய அரசால் செய்து தரப்படும் என்று அவர்கள் அவர்களுக்கு விளக்கமளித்தார்கள். அது மட்டுமல்லாமல் யமுனா நதி குறித்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று உருவானது. கேஜ்ரிவால் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது யமுனா நதியில் விஷம் கலந்து விட்டதாக ஒரு பிரச்சாரத்தை செய்தார். ஆனால் ஹரியானா முதல்வர் அந்த யமுனா தண்ணீரை குடித்து காட்டி கேஜ்ரிவால் சொன்னது உண்மைக்கு புறம்பானது என்று எலெக்ஷன் கமிஷன் வரை அது புகாராகி அப்படி விளக்கம் கேட்கப்பட்டது. ஏன் டெல்லி தேர்தலில் யமுனா நதியானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்றால், டெல்லியில் அந்த ஸ்லம் பகுதிகள், அதாவது ஜக்கி ஜோபரி மக்கள் எல்லாம் உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், பீகார் போன்ற மாநிலங்களில் குடியேறியவர்கள். அவர்களெல்லாம் பூர்வ வனச்சால் பகுதியை சேர்ந்த மக்கள். இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் பாரம்பரியமான சாத் பூஜை என்று ஒரு பூஜை செய்வார்கள். அது நதியில் இறங்கி பூஜை செய்ய வேண்டும். உங்களுக்கு இந்த பாரம்பரிய பூஜை சரியான முறையில் நடக்க வேண்டும் என்றால் யமுனா நதியை தூய்மைப்படுத்துவதாக RSS தொண்டர்கள் அவருக்கு வாக்கு உறுதியளித்தனர். அதேபோல அங்கு படிக்கற்கள் கட்டப்பட்டு நீங்கள் யமுனை நதியில் இறங்கி குளித்து சாத் பூஜை செய்ய அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும்.
அவர் யமுனை நதிக்கரையில் வேண்டிய வசதிகள் செய்து தரப்படும் என்று அவர்கள் உறுதியளித்தது. அந்த ஜக்கி ஜோப்ரா ஜேஜே கிளஸ்டர், அதாவது ஸ்லம்ஸ் போன்ற மக்கள் பகுதியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்படி ஒரு 50,000 கூட்டங்கள் மேல் நடத்தி மக்களை ஒருங்கிணைத்து அனைவரும் வாக்களிக்க வர வேண்டும், தவறாமல் வாக்களிக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஆட்சி மாற்றமானது ஏற்படும் என்று சொல்லி பிரச்சாரம் செய்ததில் பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதன் காரணமாக முன்னாள் முதல்வரான கேஜ்ரிவால் அவருடைய தொகுதியிலேயே அவர் தோற்றுப்போனார். துணை முதல்வரான மணிஷ் சிசோடியா தோற்றுப்போனார். மற்ற அமைச்சர்கள் சோம்நாத் பாரதி மற்றும் சௌரவ் பரத்வாஜ் போன்றவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். இது கேஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியது. பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் 2 சட்டமன்ற தேர்தலிலும் 0 இடங்களையே பெற்று ஆட்சியை முற்றிலுமாக இழந்ததால் இந்த முறை ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போன்றவர்கள் தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். எப்படியோ டெல்லியில் நாம் ஆட்சி அமைக்க வேண்டும் அல்லது ஒரு கணிசமான இடங்களை பெற வேண்டும், அப்படி பெற்றால் மட்டுமே டெல்லி என்பது காங்கிரசின் அடையாளமாக மாறினால் இந்தியா முழுவதும் இது எதிரொலிக்கும், அது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான பிம்பத்தை ராகுல் காந்தி தரும் என்று தீவிரமான பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. மூன்றாவது முறையாக காங்கிரஸ் கட்சி 0 என்று இடங்கள் தான் கிடைத்தன. அதாவது ஹேட்ரிக் 0 என்று சொல்வது போல 3 சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து 0 தான் அவர்கள் பெற்றது. ஒரு இடத்தில் கூட காங்கிரஸால் வெற்றி பெற முடியவில்லை. இது குறித்து பிரியங்காவிடம் கேள்வி கேட்ட பொழுது அவர் எனக்கு தெரியாது, செய்திகளை பார்க்கவில்லை என்று நழுவி சென்று விட்டார். ஆனால் இவர்தான் தேர்தலை பிரச்சாரம் செய்தவர். அதாவது ராகுல் காந்தி இதை பற்றி இன்று வரை ஒரு கருத்து கூட தெரிவிக்கவில்லை. எனவே இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றதற்கு காரணம் அங்கு RSS ஆனது தன்னுடைய சக அமைப்புகளுடன், அதாவது பரிவார் என்பார்கள், மிக தீவிரமான களப்பணியை செய்ததில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது.